நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், கூட்டத்துக்குள்ள எதுக்கு Ambulance வரணும்? இருங்க, அது எவ்வளோ தொலைவு?
கூட்டிட்டு போறதுக்கு வேணுமா சார்?
மக்கள் திரளுங்கிறது எத்தனை பல கிலோமீட்டர் இருக்குமா? 15-16 கிலோமீட்டர் இருக்குமா? தூக்கிட்டு ஓடணுமா? அடுத்த ஒரு 100 மீட்டர் தொலைவில் இடம் கிடக்கிற இடத்துல Ambulance நிற்கிது மாநாட்டிலேயே.
ம்.
நான் கேட்குறேன், எடப்பாடியாருடைய எல்லா கூட்டத்துலையும் நீங்கள் Ambulance எடுத்து நிச்சீங்களே, Ambulance எங்கெங்கே போகணும்? எந்த விதமான இடையூறு இல்லாத இடங்களில் தான் Ambulance போய் தன்னுடைய நோயாளிகளை விரைவாக காப்பாற்றணும்னு ஓடுவான்.
ம்.
முதல்ல ஒரு Ambulance டிரைவர் வந்து என்ன செய்வானா, ஒரு செய்தி வருது, இப்போ நான் எடுத்துக்காட்டு சொல்கிறேன், karur இல் கலவரம் வந்துருச்சு, இல்லை karur இல் 41 பேர் சாக போகிறான், இத்தனை பேர் துருதுருச்சுக்கிட்டு இருக்கான், உடனே ஆம்புலன்ஸுக்கு ஃபோன் பண்ணால் 33 வாகனங்கள் வெளியாற தனியார் வாகனம், 7 வாகனங்கள் 108 Ambulance வாகனம், 6 வாகனங்கள் தமிழக வெற்றி கழகம் நிறுத்தி இருக்கிற வாகனங்கள். நான் என்ன கேட்குறேன், இத்தனை வாகனம் நிற்கிது இல்லை, 33 வாகனங்களுக்கு யார் தொடர்பு கொண்டு சொன்னால் பின்னணியில் அந்த எண்ணு எந்த எண்ணிலேருந்து அந்த அவங்களுக்குலாம் போணுச்சு.
ம்.
ஒரு Ambulance டிரைவர் என்ன தெரியுமா செய்வான், பாத்ரூமில் கக்கா போயிட்டு இருக்கும்போது கூட பாதியோட விட்டுட்டு ஓடி வந்து Ambulance எடுத்துட்டு ஓடி வரவன் தான் இன்னைக்கு வந்து ஆம்புலன்ஸினுடைய ஓட்டுநர்களாக இருப்பான்.
இல்ல எல்லாரும்.
இல்லை இது மக்களை பாதுகாக்கிறதுல இட நெருக்கடியால் தடுமாறிக்கொண்டிருக்கிற தொண்டர்களுக்கு இடையில நீங்கள் அனுப்புனீங்கன்னா அப்போ இரண்டு பக்கமும் அமுக்குகிற வேலையை அந்த Ambulance செஞ்சு.